Hi hello வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது javvarisivada. மாதம்பட்டி ரங்கராஜ் சாருடைய ஃபேவரட் டிஷ்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். நான் ஜவ்வரிசி எடுத்து நூறு கிராம் எடுத்துருக்கேன். முதல் நாளே ஊற வச்சு வச்சுருக்கேன். முதல் நாள் ஊறினா தான் இவ்வளோ நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ப்ரெட் ஸ்லைஸ் ஓரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே டிப் பண்ணி இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியில் போட்டுக்க போகிறோம். இப்போ ஜவ்வரிசி எடுத்து தனியாக ஒரு தட்டில் போட்டுக்கலாம். ப்ரெட்டை லைட்டாக கொஞ்சம் தண்ணீரில் நனைச்சி நம்ம பிழிஞ்சிட்டு ஜவ்வரிசி கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் ப்ரெட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம், ரெண்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போடுவாங்க, நான் காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை காய வச்சு இதை வடையாக தட்டி போட்டு எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் காய வச்சுருக்கேன். அடுப்பு சிம்லேயே வச்சு செய்யணும், அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். இந்த vada எப்படின்னா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த vada நல்லா வெந்து வந்திருக்கு. எடுத்துடலாம், ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே மாவை உருண்டையாக உருட்டி போட்டு எடுத்துக்க போகிறோம். நல்லா வெந்து வந்தப்புறம் எடுத்துக்கலாம். நார்த் இந்தியனில் ஜவ்வரிசினா விரதத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பாயசம் செய்வோம் ஜவ்வரிசியில். இதே போல் வித்தியாசமாக vada செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ javvarisivada, ஜவ்வரிசி போண்டா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.